சவுண்டை காணோம் சொல்லிட்டு போனாங்களே பிரதர், இப்போ வந்துட்டேன். அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ரஞ்சித் பிரதர், எப்படி இருக்கீங்க? வணக்கம் சகோதரி அப்படின்னு. என்ன சவுண்டை காணோன்னு சைலண்ட் லைஃபா? சைலண்ட் லைஃப்லாம் இல்லை, கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு ஒரு செகண்டு தான் கிச்சன்லேருந்து வர்றேன். லைக் டன் சகோதரி அப்படின்றாங்க நம்ம ரஞ்சித் பிரதர். கோமதி சிஸ், உங்களுக்கு யாராச்சும் நீ வர ரஹ்மான் பிரதர், கோமதி சிஸ் தெரியுமா? அழகிய சிஸ்டர் அவங்களுக்கு தெரியுமா? அவங்க ரொம்ப டேலண்டானவங்க. ரஞ்சித் பிரதர் டியூட்டியில் இருக்கீங்களா? யாருக்கு ப்ளூ வேணாலும் சப்போர்ட் பண்ண வேணா கேட்டு வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரஞ்சித் பிரதர் இருக்கீங்களா? நேற்று இப்படி தான் லைவை போட்டுட்டு சைலண்டில் இருந்திருக்குன்னு கவனிக்கவே இல்லை, எல்லாரும் வந்துட்டு போயிருக்காங்க. சகோதரி சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல பிரதர். யார் இருக்கீங்க? ஒரு ஹாய் போடுங்க. எனக்கு சம்டைம் நோட்டிஃபிகேஷன் காமிக்க மாட்டேக்கு. சகோதரி இன்று லீவு. ம், சூப்பர் சூப்பர். இப்போ நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். வீடு வேலை எப்படி போயிட்டுருக்கு ரஞ்சித் பிரதர்? வீடு வேலை நல்லா போதா? ரஹ்மான் பிரதர் இருக்கீங்களா? யார் இருக்கீங்கன்னு தெரில, எனக்கு ஜீரோ காமிக்குது.
த்ரீ மெம்பர்ஸும் சைலண்ட்டாக இருக்கீங்கப்பா. யாராச்சும் ஹாய் போடுங்க, எனக்கு கமெண்ட்ஸ் தெரியுதான்னு தெரியல. நாலாவது யார்ப்பா லைக் போட்டீங்க?